3 குழந்தைங்க பிறந்து இதுக்கிடையிலேயே எங்க மாமனார் என்னை போட்டு அடிப்பாரு, கேவலமா பேசுவாங்க. உங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாகரிகமே தெரியாது. நான் சொல்லி கொடுத்தேன், படிச்சிருக்கிறதுனால நான் சொல்லி கொடுத்தேன்.
என்னம்மா படிச்சிருக்க நீ?
நான் 5வது வரைக்கும் படிச்சிருக்கிறேன் மேடம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மேம், அவர் தண்ணி அடிப்பாரு, தம் அடிப்பாரு, கஞ்சா அடிப்பாரு, பொண்ணுங்க கிட்ட நிறைய பழக்கம் வச்சிருக்காரு.
ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி?
இல்லை மேடம், நான் வந்து போகல மேடம். இதோ தான் வந்து ஃபோன் பண்ணி என்ன வர
செருப்பால அடிப்ப குணா. குணா பேசுறீங்க, இங்கே நான் உன்னை செருப்பால அடிப்பேன். தப்பான பொண்ணு மேடம்.
யாரோட யார்
சொல்லு, நான் உன்னை செருப்பால அடிப்பேன். நானு. செருப்பு செருப்பு உனக்கு.
சரி சரி, செருப்பு ரெண்டு பேத்துக்கிட்டையும் தான் இருக்குது, ஒருத்தட்ட மட்டும் இல்ல.
இவருக்கு 19 வயசு. இவர் பார்க்கறது வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே ஆபாச வீடியோஸ். அந்த குரூப்புக்கு பேரு ஸ்வர்கவாசல்.
எஸ்ஐ வருவாரு அப்படியுமா, அவர் போன பிறகு அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
ஒரு டைம் சைமல்டேனியஸா 4 பெண்களோட ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றாங்க. 4 பேர் கூட. சகலகலா வல்லவன்.
ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி?